ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வருகை தரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்ஙனம் கே எம் சுந்தரம், மாநில தலைவர், அயலக தமிழர் பிரிவு, கேபிட்டல் கர்ணன், மாநில ஊடக பொறுப்பாளர்.
பிரதமரின் வருகையை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட எல்லையான மடப்பட்டு பகுதி வழியாக வாகனங்கள் திருப்பி விடப்படுகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜாராம் வழங்க கேட்கலாம். ராஜா, விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பாக விக்னேஷ், அதாவது பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மதுராந்தகம் பகுதியில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து பிரதமரின் வருகையை முன்னிட்டு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னை மார்க்கமாக வரும் கனரக வாகனங்கள் விழுப்புரம் மாவட்ட எல்லையான மடப்பட்டு பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டு, அதாவது மாற்று வழியில் சென்னை செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது திருக்கோவிலூர் திருவண்ணாமலை வழியாக சென்னை செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அத்தியாவசிய வாகனங்களான அதாவது பால், அரிசி உள்ளிட்ட மற்றும் அந்த மருத்துவ உதவி தேவைப்படுகிற ஆம்புலன்ஸ் வசதி வாகனங்கள் மட்டுமே விழுப்புரம் மாவட்ட எல்லைக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் வாகனங்களும் விழுப்புரம் வழியாக அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதே சமயத்துல முக்கிய சந்திப்புகள், அதாவது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள முக்கிய சந்திப்புகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வாகனங்களை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜாராம்.